ஹலோ மக்களே, இது என்னடா இது சாக்கில் நொங்கு மாதிரி இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. ஆமாம், இது வந்து பனங்காய். இதை எடுத்துக்கிட்டு நாங்கள் எங்கே போகிறோன்னு தானே நினைக்கிறீங்க. நாங்கள் பனங்காய் பதிய போடுறதுக்காக நானும் எங்கள் அப்பாவும் போனோம். அந்த காலத்துலலாம் நம்ம நிலம் இவ்வளோ தூரம் இருக்குன்னு பனைமரத்தை வச்சு தான் கணக்கு பண்ணுவாங்க.
இந்த உள்ள உள்ளதெல்லாம் எடுத்து வைக்கணுமாப்பா?
ஏன்னா அந்த மரம் தான் அதிக நாள் நீடிக்கும்.
உள்ள போட்டா முளைக்காது.
இந்த ரீசனுக்காகவே பனங்காய்கள்லாம் நிறைய பேர் பதியம் போடுவாங்க.
ஒரு இதுலையா?
நாங்களும் அதுக்காக தான் இந்த நொங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு பனங்காயில் ஒரு விதை இருக்கும், சில இதில் ரெண்டு விதை இருக்கும், சில இதில் நாலு விதைகள் கூட இருக்கும். நம்ம அப்படியே முளைக்க போடக்கூடாது, அதை தனியாக பிரித்து தான் நம்ம வந்து முளைக்க போடணும். அப்படி ஒன்றா போடக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. எனக்கே இந்த விஷயம் தெரியாது. எங்கள் அப்பா எதுக்குப்பா உடைக்கிறீங்கன்னு கேட்கும்போது தான் சொன்னாங்க, இதில் வந்து நிறைய விதைகள் இருக்கும், நம்ம வந்து தனித்தனியாக தான் பிரித்து போடணும், ஒன்றா போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போவும் எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் பதியம் போடுறாங்க. உங்கள் ஊர்லலாம் நீங்கள் இந்த மாதிரி பனங்காயை வச்சு பதியம் போட்டிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எப்படியோ எல்லா பனங்காயையும் நாங்கள் பதியம் போட்டோம். இது முளைச்சி வந்தோடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி பதியம் போட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.